இன்றைக்கு முப்பத்தி ஐந்து வருடங்களுக்கு முன்னர் கிழக்கில் முஸ்லிம் ஊர்காவல் படை படுகொலை செய்த ஒரு உன்னத மனிதரை நேற்றைய தினம் கிழக்கு மாகாணம் நினைவு கூர்ந்தது. அவரது பெயர் Reverend Father Eugene John Herbert. உள்ளூர் மக்கள் ஃபாதர் ஹேபியர் என்று அவரை அன்புடன் அழைப்பார்கள். அமெரிக்காவைச் சேர்ந்த இயேசு சபை துறவி, இலங்கையில் பிரபல மனித உரிமை ஆர்வலரும் கூட. அவர் காணாமலாக்கப்பட்ட போது அவருக்கு வயது அறுபத்தி எட்டு. இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில், குறிப்பாக மட்டக்களப்பில் சேவையாற்றிக் கொண்டிருந்த வேளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் திகதி காணாமல் போயிருந்தார். தனது பதினேழாவது வயதில் தன்னை துறவரத்திற்கு ஒப்புக் கொடுத்த அவர் மட்டக்களப்பு மக்களின் மேம்பாட்டுக்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்திருந்ததை அந்த மக்கள் தற்பொழுதும் நன்றியுடன் நினைவு கூர்ந்து வருகின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஜூன் மாதம் ஸ்ரீலங்கா அரச படைகளுக்கும் புலிகளுக்கும் இடையில் யுத்தம் ஆரம்பமானதை தொடர்ந்து தமிழ் முஸ்லிம் விரோதம் திட்டமிட்டு அங்கு உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் திகதி வாழைச்சேனை பகுதியில் இராணுவத்தினராலும் முஸ்லிம் ஊர்காவல் படையினராலும் முற்றுகையிடப்பட்டிருந்த தமிழ் மக்கள், கிறிஸ்தவ குருவானவர்கள், அருட்சகோதரிகள் போன்றோரை பாதுகாப்பான முறையில் வெளியேற்றிவிட்டு தனது வாகன ஓட்டுநரான பேட்ரம் பிரான்சிஸ் என்கின்ற தமிழ் இளைஞருடன் மோட்டார் சைக்கிளில் வாழைச்சேனையில் இருந்து மட்டக்களப்பு நகரை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த போது ஏறாவூர் என்கின்ற கிராமத்தில் வைத்து காணாமலாக்கப்பட்டார். வாழைச்சேனையில் இருந்து தனது சாரதியுடன் புறப்பட்ட அந்த அமெரிக்க துறவிக்கு என்ன நடந்தது என்கின்ற தகவல் முப்பது ஆண்டுகளாக மர்மமாகவே இருந்து வந்தது. ஏறாவூர் முஸ்லிம் கிராமத்தில் வைத்து அவர்கள் கடத்தப்பட்டிருக்கலாம் என்கின்ற அனுமானம் இருந்தாலும் உண்மையிலேயே என்ன நடந்தது என்கின்ற விடயம் தொடர்ந்து பல வருடங்களாக மர்மமாகவே இருந்து வந்தது.
நீண்ட காலமாக மர்மமாக இருந்து வந்த அந்த படுகொலை பற்றிய தேடல்களை ஏறாவூர் பிரதேசத்தில் மேற்கொண்ட போது உண்மையிலேயே அந்த நாளில் என்ன நடந்தது என்கின்ற விவரங்களை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் தான் ஐபிசி தமிழுக்கு ஃபாதர் ஹேவியருக்கு என்ன நடந்தது என்கின்ற முழு விவரமும் கிடைத்தது. அந்த படுகொலையை நேரில் பார்த்த இரண்டு சாட்சிகள் நடந்த சம்பவத்தை எமது செய்தியாளர்களுக்கு உறுதிப்படுத்தி இருந்தார்கள். ஃபாதர் ஹேவியர் என்று தமிழ் மக்களால் அன்புடன் அழைக்கப்பட்ட ஃபாதர் யூஜின் ஜான் ஹெர்பர்ட் மற்றும் அவரது வாகனச்சாரதியான பெர்ட்ரம் பிரான்சிஸ் போன்றவர்கள் Friday Army என்று தம்மை அழைத்துக் கொள்கின்ற முஸ்லிம் ஊர்காவல் படை பிரிவினரால் வெட்டப்பட்டு உயிருடன் எரிக்கப்பட்டதாக சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் சாட்சி பகர்ந்திருந்தார்கள். ஏறாவூர் புகையிரத பாதையை ஒட்டிய ஒரு சிறிய வீதியில் உள்ள கரிக்கோச்சியடி என்கின்ற இடத்தில் வைத்து ஸ்ரீலங்கா இராணுவத்தின் கண்கள் முன்பே அவர்கள் கொல்லப்பட்டதாகவும் அறிய முடிகின்றது. அது புலிகளுக்கும் ஸ்ரீலங்கா படைகளுக்கும் இடையில் கடுமையான யுத்தம் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலம். தமிழ் முஸ்லிம் இனவன்முறைகளும் உச்சத்தை தொட்டுக் கொண்டிருந்த நேரம். வாழைச்சேனையில் இருந்து மட்டக்களப்பு நோக்கி செல்லும் பிரதான நெடுஞ்சாலை முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழும் ஏறாவூர் நகரை ஊடறுத்துச் செல்வதால் அந்த பாதை வழியாக செல்லாமல் ஏறாவூர் முஸ்லிம் பிரதேசத்தை சுற்றி வளைத்துச் செல்லும் புகையிரத வீதி வழியான பாதையை ஃபாதர் ஹேவியர் தேர்ந்தெடுத்திருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. ஏறாவூர் அலிகார் மகாவித்யாலய விளையாட்டு மைதானத்திற்கு அப்பாலான பகுதியில் மக்கள் நடமாட்டம் பெரிதாக இருப்பதில்லை அந்த நேரத்தில். எனவே அந்த பாதை வழியாக பயணம் செய்த ஃபாதர் ஹேவியர் மற்றும் பெர்ட்ரம் பிரான்சிஸ் போன்றவர்களை துப்பாக்கியால் சுட்டு கைப்பற்றிய Friday Army என்கின்ற முஸ்லிம் ஊர்காவல் படையினர் அவர்களை அடித்து வாளினால் வெட்டிய பின்னர் உயிருடன் டயரில் கிடத்தி எரித்து படுகொலை செய்ததாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. அந்த வெள்ளைக்கார பாதிரி ஆங்கிலத்திலும் தமிழிலும் திட்டியதும் கதறியதும் தனக்கு இப்பொழுதும் ஞாபகம் இருப்பதாக அந்த சம்பவத்தை நேரில் பார்த்த நபர் எமது ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்திருந்தார். அந்த சம்பவம் கரிக்கோச்சியடி என்று அழைக்கப்பட்ட இடத்தில் இடம்பெற்றதாக அந்த சம்பவத்தை நேரில் பார்த்த சாட்சிகள் உறுதிப்படுத்தினார்கள்.
உண்மையிலேயே அந்த காலகட்டத்தில் மட்டக்களப்பு வாழ் தமிழ் மக்கள் சந்தித்த மிகப்பெரிய இழப்பு என்று ஃபாதர் ஹேவியரின் இழப்பை குறிப்பிடலாம். தனது ஊரை விட்டு, தனது நாட்டை விட்டு, தனது சொகுசு வாழ்க்கையை கைவிட்டு எந்த மக்களின் மேம்பாட்டுக்காக வென்று இலங்கையின் கிழக்கு மாகாணத்திற்கு வந்தாரோ அதே கிழக்கு மாகாணத்தின் ஒரு பிரிவு மக்களாலேயே அவர் கொல்லப்பட்டதுதான் தாங்க முடியாத கொடுமை. இறைபணிக்கென்று வருகின்றவர்கள் துன்புறுத்தப்பட்டு கொல்லப்பட்டால் அவர்களை இரத்த சாட்சிகள் என்று அழைப்பார்கள் கிறிஸ்தவர்கள். அவ்வாறு கொல்லப்படுகின்றவர்களுக்காக கடவுள் யுத்தம் செய்வார் என்கின்ற நம்பிக்கையும் கிறிஸ்தவர்கள் மத்தியில் இருக்கின்றது. இலங்கையில் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் எப்பொழுதுமே எஞ்சியிருப்பது நம்பிக்கை மாத்திரம்தான்.